இஸ்ரவேல் ஜனங்கள் அந்த எகிப்தை விட்டு வெளியில வந்த உடனே அவங்களுக்கு பாலும் தேனும் ஓடுற தேசம் தெரிஞ்சிச்சான்னு கேட்டா தெரியல. அவங்க கண்களுக்கு தெரிஞ்சது வனாந்தரம். இன்னைக்கும் நம்ம ஆண்டவருடைய ஆசீர்வாதங்களுக்காக பிரித்தெடுக்கப்படும் பொழுது, தெரிந்தெடுக்கப்படும் பொழுது, கர்த்தர் நம்மளை அந்த பாதைக்குள்ள கொண்டு வரும்போது நம்ம கண்களுக்கு முன்பதாக என்ன தெரியும்னா வனாந்தரம் தான் தெரியும். நிறைய விசுவாசிகள் இந்த வனாந்தரத்தை பார்த்துட்டு ஐயோயோ இதை விட எகிப்துவே தேவலன்னு நினைப்பாங்க. யார் மாதிரி? இஸ்ரவேல் ஜனங்கள் அப்படிதானே நினைச்சாங்க. அங்க சாக இடம் இல்லையா இங்க கூட்டிட்டு வந்தீங்கன்னு முறுமுறுத்தாங்க. ஆனா ஒன்னே ஒண்ணுதான், அவர் ஒத்தாசையா இருக்கிற வரைக்கும் அது வனாந்தரமாவே இருந்தாலும் அழைத்து வந்தவர் சர்வ வல்லமையுள்ள தேவன்.
என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாப்பவர் என் நேசர் நீரே. என்னை விட்டு கொடுக்காதவர்.